அப்பா பற்றி அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே அம்மா பதறிட்டாங்க. இந்த மாதிரி நடிகர் ராமராஜன் அவர்களினுடைய மகள் உடைத்த ரகசியம் இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. நடிகர் ராமராஜன் அண்ட் நளினி அவர்கள் காதலித்து திருமணம் செஞ்சிருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருமே இப்போ பிரிந்து தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் நளினி அண்ட் ராமராஜன் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய ரெண்டு பேரினுடைய மனநிலை குறித்து இப்போ ராமராஜனினுடைய மகள் வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. திரைத்துறையில ஒன்னா நடிக்கிறவங்க காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. அது அந்த காலத்திலிருந்தே இந்த காலம் வரைக்குமே தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அதே நேரத்துல திரைத்துறையில இருக்கிற பிரபலங்கள் திருமணத்துக்கு அப்புறமா தங்களுடைய திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியா பல வருடங்களுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பா கேள்விக்குறிதான். ஸோ பல பேர் ஒரே ஃபீல்டில் திருமணம் செஞ்சுக்கிட்டா ஒருத்தங்களை ஒருத்தங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா திருமணம் செஞ்சாலுமே அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிடுறாங்க. அதே மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாடியாவே பிரிந்தவங்க தான் நடிகர் ராமராஜன் அண்ட் நளினி இவங்க ரெண்டு பேருமே. ஸோ ரெண்டு பேருமே வீட்டில் பலவித எதிர்ப்பையுமே மீறி காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா ரெண்டு குழந்தைங்க பிறந்ததுமே சில வருடங்கள்லேயே பிரிஞ்சிட்டாங்க. ஆனாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பு பார்த்தீங்கன்னா இன்னமும் மாறவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா பல பேட்டிகளில் ரெண்டு பேருமே வெளிப்படையாகவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நளினி பற்றி ராமராஜனோ அப்படி இல்லைன்னா ராமராஜன் பற்றி நளினியோ எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்து கூட பேசினது கிடையாது. ஆனாலுமே இவங்க பிரிஞ்சிருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் பலருடைய வருத்தமாகவும் இருக்குது. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே பிரிவுக்கு அப்புறமும் தங்களுக்குள்ள இருக்கிற காதல் குறித்து அப்பப்போ வெளிப்படுத்திட்டு வராங்க. இது பற்றி ராமராஜன் நளினுடைய மகளான அருணா ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது அப்பாவுக்கு அம்மா மேலே அதிகமான பாசம் உண்டு, அதே போல் அம்மாவுக்குமே அப்பா மேலே அதிகமான பாசம் உண்டு. ஆனாலும் ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. ஒரு முறை அப்பாவுக்கு பெரிய விபத்து ஏற்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்தில் அம்மா ஷூட்டிங் போயிருந்தாங்க. நைட்டு நேரத்தில் எங்களுக்கு கால் வந்துச்சு. அப்போது தம்பி ஃபோனை அட்டன் பண்ணலை, ஏதோ ப்ராங்க் கால் வருது அப்படிங்கிற மாதிரியா விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா காலையில் எங்கள் உறவினர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. அம்மா அதை கேட்டு ரொம்பவே பதறி போயிட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. ஆனாலும் அதை எல்லாமே தள்ளி வச்சுட்டு உங்கள் அப்பா தான் முக்கியம், நீங்கள் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரியா எங்களை கிளம்பி போக வச்சுட்டாங்க. அம்மாவால் அன்னைக்கு வர முடியாது, அம்மாவுக்கு முக்கியமான ஷூட்டிங் இருந்துச்சு. அதனால் அதனால் நானும் தம்பியும் தான் அப்பாவோட இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே அங்கே போயிட்டு அப்பாவை ஃபோட்டோ எடுத்து அம்மாவுக்கு ஃபோட்டோ அனுப்புனதுக்கு அப்புறமா தான் அம்மா நிம்மதியாக ஆனாங்க. அப்புறமா ஒவ்வொரு டைமுமே அம்மா அப்பாவோட நிலைமை எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்பாவை பிரிகிற வரைக்குமே அம்மா தான் அப்பாவோட மருந்து மாத்திரைகள் எல்லாமே சரியாக எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் ஹாஸ்பிட்டலுக்கு அம்மாவே கால் போட்டு அதை பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு மாறிக்கிட்டு இருக்குது தெரிஞ்சது தான் அம்மா கொஞ்சமே சந்தோஷமானாங்க. இந்த மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகர் ராமராஜன் அவர்களினுடைய மகள் ந அருணா ஒரு சில விஷயங்களை இப்போ எமோஷ்னலாகவும் ஓப்பனாகவும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே ஸோ ரெண்டு பேருமே பிரிஞ்சாலும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு திருமணம் பண்ணிக்கவே இல்லை. அண்ட் அதே போல் அவங்களுடைய மகள்களினுடைய திருமணத்திற்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே இணைந்து தான் திருமணத்தையும் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நளினி அண்ட் ராமராஜன் அவர்களுமே மறுபடியும் இணையணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.